நான் இன்றைக்கி ஈவினிங் பசங்களுக்கு புட்டு தான் செய்து கொடுக்க போகிறேன். இது வந்து கருங்குருவை மாவில் செய்யக்கூடிய சுவையான புட்டுங்க. இனிப்பு சேர்த்து செய்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும், தாளித்தாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆதிஷா நேச்சுரல்ஸோட ஒன் ஆஃப் the best ப்ராடக்ட்டுன்னு சொல்லலாம். இப்போது இந்த புட்டு ப்ரீமிக்ஸை எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு பச்சை தண்ணி நான் அதில் கொஞ்சம் தெளித்து தெளித்து நல்லா பசைஞ்சிக்கிறேன். அதாவது இதோட பதம் எப்படி தெரிஞ்சுக்கணுன்னா, கையில் எடுத்து பிடிச்சா பிடிக்க வரணும், அப்படியே உதுத்தா உதிர்ந்து போயிடணும். இப்படி உங்களுக்கு பிசைய கஷ்டமாக இருந்தால் அப்படியே மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றி ஒரு பல்ஸ் பண்ணிக்கலாம். அப்போவுமே உங்களுக்கு இன்னும் கையை வைக்காமல் நீங்கள் ஈஸியாக புட்டு செஞ்சிடலாம். அதுக்கான வீடியோ லிங்க்குமே நான் உங்களுக்கு கீழே தரேன். இப்போது நான் நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். சைட்லேயே வந்து நான் ஸ்டீமரில் வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கிட்டேன். இப்போ ஸ்டீம் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அப்படியே பிளேட் போட்டும் வைக்கலாம். நான் நிழல் தண்ணி பட்டுடுங்கிறதுக்காக ஒரு சின்ன டவலில் வந்து இந்த புட்டு மாவை வச்சு ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறேன். இது நார்மலாக தேங்காய், பனம், கருப்பட்டி, சர்க்கரை, ஏலக்காய் போட்டாவே ரொம்ப சூப்பராக இருக்கும் நெய் விட்டு சாப்பிடும்போது. அந்த மாதிரி வந்து எப்போதும் சாப்பிட்றது. இன்றைக்கி வந்து நான் புட்டு மட்டும் வேக வச்சு வச்சுட்டேன். ஒரு மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். ஆதிஷா பாப்பா வந்து இது வந்து சூப்பராக தேங்காயெல்லாம் போட்டு தாளிச்சிருந்தாங்க. நான் கூட அப்படி தாளிக்க மாட்டேன். அவங்க தாளித்து கொண்டு வந்து கொடுக்கும்போது சூப்பராகவே இருந்துச்சு. நான் ஏதாவது வேஸ்ட் பண்ணிவிடுவாங்களோன்னு சொல்லிட்டு அதிகமாக அடுப்புக்கிட்டே விட மாட்டேன். ஆனால் வந்து தோசை சட்னி அரைக்கிறதோட விட்டுருவேன். இன்றைக்கி தான் சரி பண்ணுங்க எதாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டேன். காய் எல்லாமே நல்லா சூப்பராக நறுக்கி கொடுத்துருவாங்க. இன்றைக்கி வந்து இது எப்படி தாளிச்சாங்கன்னா எண்ணெய், கடுகு, வேர்க்கடலை, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேங்காயெல்லாம் போட்டு தான் தாளிச்சிருந்தாங்க. உப்பு போட்டு சூப்பராக இருந்துச்சு.